ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று உனக்கு முக்கியமான நாளாக இருக்க போகின்றது தங்கமே. உனக்கு வரப்போகும் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உனக்கே தெரியாமல் நான் உன்னை இன்று காப்பாற்றப் போகின்றேன். பல பிரச்சனைகள் ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு விடியலிலும் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது என்ற மன வருத்தத்தில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். என்னை பார்த்து பல கேள்விகளும் நீ அடுக்கடுக்காக எழுப்பிக் கொண்டே இருக்கின்றாய். எதற்காக அப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டம், நான் என்னப்பா பாவம் செய்தேன் என்று சோர்ந்து இருக்கின்றாய். நான் சொன்னபடியே உன்னை அனைத்து வித பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றுவேன் தங்கமே. இன்று வரப்போகும் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றப் போகின்றேன். உனக்குதான் அடுத்த நிகழ்வு பற்றி தெரியாது. ஆனால் அகிலத்தையே ஆளும் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் எத்தனையோ நாட்கள் நடக்க வேண்டிய விஷயங்கள் முன்கூட்டியே தெரியும். நீ எங்கு சென்றாலும் கவனமாக செல் தங்கமே. நீ எந்த செயலை இன்று செய்ய முற்பட்டாலும் என்னிடம் ஒரு முறை சொல்லிவிட்டு செய். நான் நிச்சயமாக உனக்கு நல்லது எதுவோ அதை மட்டுமே உன் மனதிற்குள் கொண்டு வர வைத்து அதை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும்படியாக நான் அருளுவேன். என் தங்கமே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயத்தை கூட நான் சொல்ல போகின்றேன். மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று இன்று நிறைவேறப் போகின்றது. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும் என்பதை மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கென்று உள்ளது உனக்குதான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது. எனவே மற்றது கிடைக்கவில்லையே என்று நீ கவலை கொள்ளாதே, ஏங்காதே. உனக்கு கிடைத்ததை நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா இடத்திலும் உனக்கு அது நல்லதுதான். தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன்னுடைய மனதை நீ பிற விஷயங்களில் திசை திருப்ப கூடாது.
உன் வாழ்வில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களில் வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள் தங்கமே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கின்றது. மிகப்பெரிய உயரத்தை நீ எட்டப் போகின்றாய். உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.